Life time science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ராஜயோகம். இப்போ ராஜயோகம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, மூலத்திரிகோண கிரகங்கள். இப்போ வந்து உதாரணத்துக்கு லக்னம்னு எடுத்துக்கோங்க. ஒரு லக்னத்தை எடுத்துக்கிறோம், கடக லக்னத்தை எடுத்துக்கிறோம். கடக லக்னத்துக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படின்னா ஒன்றுங்கிறது கடக லக்னம் சந்திரனோட வீடு, அஞ்சுங்கிறது விருச்சிகம் செவ்வாயோட வீடு, ஒம்போதுங்கிறது மீனம் குருவோட வீடு. இந்த மூணு கிரகங்களில் இது எப்படி இருந்தால் நம்மளுக்கு அந்த நல்ல ராஜயோகமும் அது வேலை செய்யுது அப்படிங்கிறத இப்போ நம்ம சார்ட்டில் காட்டுற பாருங்க. இப்போ பாருங்க, நம்ம எடுக்க பாருங்க, கடக லக்னம் போட்டிருக்கேன். கடக லக்னம் இப்போ சொன்ன மாதிரி சந்திரனோட வீடு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இது செவ்வாயோட வீடு. ஆறு ஏழு எட்டு ஒம்பது, இது குருவோட வீடு. இப்போ நான் என்னென்ன சொல்லியிருந்தேன்? சந்திரன், செவ்வாய், குரு மூணு பேர் சொல்லியிருக்கேன். மூலத்திரிகோணம்னு சொல்லுவோம். ஒன்று அஞ்சு ஒம்பது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா லக்னம் இப்போ பிறந்த நேரம் வந்து கடக லக்னமாக விழுந்திருக்கு. இந்த வீட்டு அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்திரன். இந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி யாருன்னா செவ்வாய். இவங்க ரெண்டு பேரும் எங்கே இருக்காங்க? ஒம்போதுல இருக்கிறாங்க. இந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதியான குரு எங்கே இருக்கிறாரு? அஞ்சுல இருக்கிறாரு. ஆக மொத்தத்தில் மூணு பேருமே மூலத்திரிகோணத்துல தான் இருக்காங்க. இதில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய விஷயம்தான். அதுக்கு அடுத்தபடியாக லக்னாதிபதி, நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன், ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது யோகம்னு சொல்லி சொல்லியிருந்தேன். லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார் சந்திரன். அது கூட அந்த ஐந்தாம் அதிபதி சேர்ந்துட்டார். இது மிகப்பெரிய யோகம். அவங்க ரெண்டு பேரையும் அஞ்சுல இருந்து குரு பார்க்கிறார். இது நல்ல அமைப்பு. இதுக்கு அடுத்தபடியா இதுல இன்னொரு ஒரு சூட்சமா என்னன்னு கேட்டீங்கன்னா, செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை. செவ்வாய் வீட்டுல குரு, குரு வீட்டுல செவ்வாய், இந்த மாதிரி அமையணுங்க ராஜயோகங்கிறது. இதே மாதிரிதான் மற்ற இலக்கணத்துக்களுக்கு போடும்போது ஒன்று அஞ்சு ஒம்பது இவங்களுக்குள்ள சேர்ந்திருக்கணும், பார்வை இருக்கணும். இப்படி இருந்தா நல்ல ராஜயோக திசை. இப்போ இதுல வந்து இன்னொரு லக்கணத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. லக்கணத்தை போட்டிருக்கேன். கன்னியா லக்னத்துக்கு ஒன்பதாம் வீட்டுல சுக்கிரன் ஆட்சி, அதே பக்கத்துல புதன். யாரு? லக்னாதிபதி புதன். ஆனா இன்னொரு ஆள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு யாரு? சனி வருவார். அஞ்சாம் அதிபதியா சனி வருவார். அப்ப யாரு மூணு பேரு? புதன், சனி, சுக்கிரன், மூணு பேர் வர்றாங்களா? இதுல வந்து சுபக்கிரகங்கள் மூலத்திரிகோணத்துல இருக்கணும். அதேபடி நான் போட்டிருக்கேன். சுபக்கிரகங்களான சுக்கிரனும் புதனையும் மூலத்திரிகோணத்துல ஒன்பதுல போட்டேன். ஆனா அஞ்சு கூட வேணும், நான் இங்கே போடலை. ஆனா பத்துல தான் போட்டிருக்கேன், அதை பத்தாம் இடத்துல தான் போட்டிருக்கேன். ஏன்னா அவங்க பாவக்கிரகங்களா வரும்போது அவங்க கேந்திரத்துலலாம் இருக்கணும், கேந்திரத்துல இருக்கணும், நட்பு வீட்டுல இருக்கணும். இது வந்து புதனோட வீடு, நட்பு வீட்டுல இருக்கணும். இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா இதுல வந்து ஒண்ணு ஒன்பதாம் இடத்துல ஒன்பது பத்து குடையவர்கள், ஒன்பது குடைய சுக்கிரனும் பத்து குடைய புதனும் சேர்ந்து ஒன்பதில் இருப்பது தர்மகர்மாதி யோகத்தையும் இங்கே கொடுக்குது. பத்தாவதுக்கு இந்த பாவகிரகமான சனி கேந்திரத்துல இருக்கும்போது நல்ல பலனை கொடுக்குது. அந்த சனி இருக்கும் வீட்டதிபதியும் நல்ல இடத்துல இருக்கிறார். அப்படிங்கிறப்ப இந்த சனி திசையும் நல்லா இருக்கும். அதுக்கு அடுத்தபடியா லக்னத்துக்கு பதினோராம் அதிபதியான சந்திரனை நான் அந்த வீட்டிலே போட்டிருக்கேன். கடகராசி, கன்னியா லக்னம் கடகராசி ரொம்ப டாப்பா இருக்கும். அது கூட இந்த செவ்வாயும் போட்டோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப டாப்பான ஜாதக அமைப்பு. இது என்ன எதுக்காக சொல்கிறோன்னா ஒன்று அஞ்சு ஒன்பது இவங்க ஒருத்தங்களுக்குள்ள ஒருத்தவங்க பார்த்துக்கணும். இதுதான் ராஜயோகம் உள்ள ஜாதகங்கள். நம்ம ஜா உங்கள் ஜாதகத்தில் இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும்.